வணக்கம் நம்மளே, நம்ம யூடியூப் சேனலை பார்க்கலாம்னா நீங்கள் காய்கறிகள் விலையை பார்க்கலாம். நான் கனு பண்ணா.
வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது ஃபஸ்ட்டு வாய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பார்ப்பாங்க, நம்ம பேசியாவோன்னு பேசியாவோன்னு தொடர்ந்து கேட்டு இருந்தாங்க. சரி, ஒரு செகண்ட் பேசிட்டு கொடுத்துருங்க. இன்றைக்கி 9/4/2025. வாங்க, இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 300 ரூபாயிலிருந்து நல்ல பெருவெட்டுக்காய் 500 ரூபா வரைக்கும் இன்றைக்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. விலை கொஞ்சம் விலை வந்து பச்சை மிளகாய் வந்து ஜாஸ்திங்க. முருங்கைக்காய்ங்க, முருங்கைக்காயும் வரத்துக்காமே விலை சற்று உயர்வுங்க. கரும்பு முருங்கை 10 ரூபாயிலிருந்து 13 ரூபா வரைக்கும், செடிக்காய் 7 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ 5 ரூபாயிலிருந்து 6 ரூபா அந்த கண்டிஷனில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய் வந்து இன்றைக்கி டோட்டலாக வரத்து ரொம்ப ரொம்ப இன்றைக்கி கம்மிங்க. இன்றைக்கி அவரைக்காய்ங்க 20 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா 800 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 50 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் விலையும் சற்று விலை உயரும்னு சொல்லுவாங்க இன்றைக்கி. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 200 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா விலை சற்று குறைவு இன்றைக்கி. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை 100 to 300 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா நல்ல காய் இருந்தால் 350 ரூபாய்க்கு கூட ஒரு சில பை விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 35 ரூபா ரேட்டில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க, பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபா ரேட்டில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 200 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 30 கிலோ கொண்ட பை 200 to 400 ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் இருந்ததுன்னா 400 ரூபாய்க்கு, செகண்ட் குவாலிட்டி பீட்ரூட் 200 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ 100 to 140ங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ 100 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பல்லு பூண்டுகள் 50 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை சற்று இன்றைக்கி விலை உயருங்க. அதுதான் வந்து விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப குட் நியூஸ் இன்றைக்கி. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழம் சாகோ காஞ்சனா பந்தல் தக்காளி மூணுமே பார்த்தீங்கன்னா 180 ரூபா வரைக்கும் இன்றைக்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மற்ற மதன் ஃபஸ்ட்டு பொறி பார்த்தீங்கன்னா 160 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி தக்காளியெல்லாம் 100 to 130 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதிகபட்ச விலை 9 ரூபா 10 ரூபாய்க்கு கூட ஒரு சில கட்டு விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பிலை தழை ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா கட்டு 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா 40 கிலோ மூட்டை 200 to 250 ரூபாய்க்கு தான் முட்டைக்கோஸ் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 40 ரூபாயிலிருந்து கீழே ஃபஸ்ட்டு குவாலிட்டி உருளைக்கிழங்கு 30 to 35க்கும், செகண்ட் குவாலிட்டி உருளைக்கிழங்கு 20 to 25க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கேரட்டாக இருந்தால் 40 to 45க்கும், second quality carrot 30 to 35க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா 30 கிலோ மூட்டை 600 to 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையை 100 to 150 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழங்க. சப்போட்டா பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கடையில் பார்த்தீங்கன்னா ரேட் ஜாஸ்தியாக இருக்குங்க. இது வந்து விவசாயிகள் கொண்டு கொடுக்குற ஹோல்சேல் ப்ரைஸுங்க. மாங்காய்ங்க. கோ மாங்காய் வந்து இப்போ மார்க்கெட்டுக்கு வந்து வரத்து வந்துட்டு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 20 to 30 ரூபா ரேட்டில் வந்து கோமாங்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க. 15 கிலோ கொண்ட வெண்டங்காய் போய் பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு போயிருந்தாலும் வெண்டங்காய் ஒரு சுறுசுறுப்பு இல்லாத நிலைமையில விற்பனை ஆச்சுங்க. ஸ்பீடு கம்மிங்க. ரெண்டாவதெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 to 350 ரூபாய்க்கு தான் நார்மல் வியாபாரம் ஆச்சுங்க. கொத்தாவரங்காய்ங்க. 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தாவரம் இருந்தால் 300 to 400 ரூபா வரைக்கும் தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிங்க. கத்திரி பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா சிம்ரன் 200 to 300 ரூபா ரேட்டில் வந்து சிம்ரன் கத்திரி விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி 300 to 400 ரூபா வரைக்கும் பவானி கத்திரிக்காய் விற்பனை ஆகிருக்குது. இதுவுமே பை பார்த்தீங்கன்னா 25 கிலோ தானுங்க. இது பொரியல் தட்டைங்க. 200 to 300 ரேட்டில் வந்து பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா சற்று வரத்து அதிகங்க, விலை வந்து குறைவு. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி எலுமிச்சம்பழம் 45 ரூபா தானுங்க. செகண்ட் குவாலிட்டி பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டு காட்டுக்குள்ளே எல்லாமே ஓரளவுக்கு வந்து ரேஸாக போகுதுங்க, ஓரளவுக்கு வாங்குறாங்க. ஆனால் திருப்பூர் மார்க்கெட்டில் வந்து விலை வந்து இன்னுமே விலை இறக்கமாக தான் இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே கிலோ ஒரு 30 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் காய் தெளிவாக இருந்தால் வாங்குறாங்க. சத்திரம் மார்க்கெட் 35 to 38 39 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் மட்டுமே இருந்தால் 600 to 700ங்க. செகண்ட் குவாலிட்டி எல்லாம் பை 300 ரூபா 200 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க.
பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான ஹோல்சேல் ப்ரைஸில் 25 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. 35 ரூபாங்கிறது நல்ல பெருவட்டு மண்டைங்க. நார்மல் பார்த்தீங்கன்னா 25 டு 30 ரூபா தானுங்க. நல்ல மீடியம் சைஸ் 5 டு 20ங்க. நச்சு பொடி பார்த்தீங்கன்னா 13 ரூபாய்க்கும் பெரிய வெங்காயம் வந்து கிலோ கிடைக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க 25 கிலோ கொண்ட பை அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 100 டு 120 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. இது 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அரசாணிக்காய் 150 ரூபாயிலிருந்து 200 ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 250 டு 300 ரூபா ரேட்டில் வந்து பூசணிக்காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. இது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ வர்ற மாதிரி காய் சைஸாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து வியாபாரத்துக்கு வந்து விரும்பி வாங்குறாங்க. 7 கிலோ 8 கிலோ வர்ற மாதிரி காயாக இருந்தால் அவ்வளோ ரேட் வச்சு வாங்குறது இல்லைங்க. காலிஃப்ளவர் வந்து நீங்கள் ரேட் ஜாஸ்தியும் சொல்லலாங்க. 15 டு 18 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 டு 220 250 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய்ங்க. தேங்காய் 3 டைப்பாக வருதுங்க. பொடி நச்சு பொடி பார்த்தீங்கன்னா 10 டு 15 ரூபாய்ங்க. மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 24 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. 400 கிராம் வர பெரிய சைஸ் காய் இருந்தால் 32 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய்ங்க. சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தர்பூசணிக்காய்ங்க நல்ல வெயில் காலம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வரத்து அதிகம் காரணத்தினால விலை வந்து இந்த வருஷம் தர்பூசணிக்காய் வந்து விலை வீழ்ச்சிதானுங்க. முனி வரும் நாட்களில் பெருசாக ஏறி விவசாயிகள் நிறுவனம் கிடைக்குமானா வாய்ப்பு கம்மி தானுங்க. ஏன்னா வரத்து ஃபுல்லாக இருக்குது. காட்டுக்குள்ளே ஒரு கிலோ 4 ரூபா 5 ரூபாய்க்கு தான் வெட்டுறாங்க. 40 கிலோ மூட்டை திருப்பூரில் அதிகபட்ச விலையை 200 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ரேட் ஜாஸ்தியாகுதோ அந்த அளவுக்கு ரேட் டவுன் ஆயிடுச்சுங்க. திருப்பூரில் 25 கிலோ கொண்ட பை 200 டு 350 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 25 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா நர்சரி வச்சுருக்கிறேங்க. திருப்பூர் தாராபுரம் பைபாஸ் ரோட்டில் ஸ்ரீ பொன்காளியம்மன் ஹைடெக் நர்சரி வச்சுருக்கிறேங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான நாற்று அம்மன் கிடைக்குங்க. உனி வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா மிளகா சீசன் ஒரு வாரத்தில் நடவு போடலாங்க. நாற்று எல்லாமே வந்துட்டு இருக்குதுங்க. நாற்று மிளகா நாற்று வேணுங்கிறவங்க நம்ம நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தரமான முறையில் எடுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.